கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையாய் இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ அனுதின ஜீவியத்தில். ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் அற்புத தேவனை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. கருணையாய் இதுவரை கைவிடாமலே கண்மணி போல் எம்மை காத்தாரே. கவலைகள் போக்கி கண்ணீர் துடைத்தார், கருத்துடன் பாடிடுவோம். படகிலே படுத்து உறங்கினாலும் கடும் புயல் அடித்து கவிழ்ந்தாலும் கடலையும் காற்றையும் அமர்த்தி எம்மை காத்தாரே. அல்லேலூயா. ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் அற்புத தேவனை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. பரிசுத்தவான்களின் பாடுகளெல்லாம் அதிசீக்கிரத்தில் முடிகிறதே. விழிப்புடன் கூடி தரித்திருப்போம், விரைந்தவர் வந்திடுவார். ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் அற்புத தேவனை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். Let's turn our Bibles to Deuteronomy chapter twenty-eight and verse eight. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். The Lord shall command the blessing upon thee in thy storehouses and in all that thou settest, settest thine hand unto, and he shall bless thee in the land which the Lord thy God giveth thee. முதலாவது நம்ம பார்க்கிறோம், The Lord shall command the blessing. இந்த இந்த வசனம் எட்டாவது வசனத்தை அனுபவிக்க வேண்டுமென்றால் வேண்டுமென்றால் முதலாவது வசனத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும். Every blessing of God is conditional. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் சொல்கிறார். ஸோ கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டுருவார் அப்படின்னு சொல்லி just like that we cannot take the take one verse and say God has to bless me. No. So uh, if you want the Lord to bless you, you need to uh, really fulfill the condition which is laid in the first verse. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு. இப்போ கட்டளைகளை செய்ய வேண்டுமென்றால் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். இப்போ உண்மையாக செவி கொடுக்கறது அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது ஒரு பேரண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. பேரண்ட் வந்து இப்போது ஒரு பிள்ளைங்க கிட்டக்க சொல்கிறாங்க, இந்த காரியத்தை செய் அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையாக செவி கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா என்ன சொல்கிறாங்க, அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, சரி அப்பா இப்போ சொல்கிறாரு, நீ வந்து கடைக்கு போய் இந்த பொருளை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையாக செவி கொடுக்குறவங்க ஆ சரிங்கப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அவங்க உடனே அதை கீழ்ப்படிந்து போய் அந்த காரியத்தை செய்வார்கள். அதுதான் உண்மையாய் செவி கொடுப்பது. செல்ஃபோன் இப்போ கேம் விளையாட வேண்டாம், படி உட்காண்டு அப்படின்னு சொன்னால் எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? படிக்க உட்காரணும். அந்த மாதிரி அதுதான் உண்மையாக செவி கொடுக்கிறது. ஆண்டவர் வந்து ஆண்டவர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். We don't have a God who is a robot or a statue or a stone. Our God is one who is alive and who speaks to us. அதனால தான் அவர் சத்தத்திற்கு அவர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் அவரோட சத்தத்தை நம்ம கேட்கும்படியாக ஜெபத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது உண்மையாகவே என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும் என்று நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம். So we need to hear the voice of God, what the Lord wants us to do.
Sometimes it is very difficult, sometimes it may be easy. நம்ம வந்து நம்ம லகுவாக நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத நம்ம உடனே கீழ்ப்படிஞ்சிருவோம். ஆனால் sometimes God may say something which are difficult also. So அதையும் நம்ம செய்யறதுக்கு ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்க வேண்டும். அப்படி நம்ம செய்யும்பொழுது இந்த எட்டாவது வசனத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாங்க. கர்த்தர் கட்டளையிடுவார். God will command. God does not merely allow the blessing, but he will order it if you fulfill the condition. When God commands blessing, circumstances must obey. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீஷர்கள் அந்த கடலில் போகும்பொழுது திடீர்னு கடலில் ஒரு பெருங்காற்று வருது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தர் உடனே என்ன பண்ணுறாரு? இரையாதே அமைதலாயிருன்னு சொல்லி ஒரு கட்டளையை கொடுத்த உடனே அந்த அந்த புயல் என்ன ஆயிடுச்சுன்னா அமைதியாயிடுச்சு. நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம வந்து we may go through circumstances where it is full of storm, confusion, chaos. When you look to God, God will command the storm to be calm. அதனால் கர்த்தர் கட்டளையிடும் பொழுது அந்த அமைதியை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். <clears throat> And here we see the Lord shall command the blessing upon thee in thy storehouses. Storehouses, which means provision for the future. Store house எதுக்கு வைப்பாங்க? அதிகமாக வரும் பொழுது அதை ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அதுக்கு தான் ஸ்டோர் ஹவுசஸ். அன்றாடக தேவைகள் மட்டும்தான் இருக்குன்னா அதை எங்கேயாவது போய் வைக்க மாட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதே வந்து கால் கிலோ வெங்காயம் தான் இருக்குது, ஒரு நாலு வெங்காயம் தான் இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பூட்டி வைக்க மாட்டோம். இன்றைக்கி சமையலுக்கு வேணும் அப்படின்னு வச்சுருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட பத்து கிலோ வெங்காயம் இருந்தால் அப்போது பத்து கிலோவே நம்மளால் நமக்கு தேவைப்படாது. அப்போ we will keep it in the store house. தனியாக அதை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். Store house means saved supply, not daily bread. God promises not only survival but stability. All that thou settest thine hand. நீ உன் களஞ்சியங்கள், அதான் ஸ்டோர் ஹவுசஸ், நீ கையிடும் எல்லா வேலையிலும். All that thou settest thine hand, this speaks of work, effort and responsibility. நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய வேலை, நம்முடைய உத்தரவாதத்தை அது குறிக்கிறது. God's blessing does not replace labor. கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வேலை செய்யாமல் இருக்கிறது தேவனுடைய திட்டம் அல்ல. It rests upon obedient effort. இங்கே அதனால தான் பார்க்குறோம், நீ கையிடும் எல்லா வேலையிலும். அப்போ வேலையே செய்யாமல் ஆசீர்வாதம் நமக்கு வராது. நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம செய்து கொண்டே இருக்கும் பொழுது நம்ம கர்த்தர் என்ன பண்ணுவார்னா ஆசீர்வதிப்பார். சிலர் என்ன நினைக்கிறாங்க, வேலையே செய்யாமல் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னா எங்கேருந்து வரும் ஆசீர்வாதம்?
God doesn't give us blessing just like that from heaven. பழைய ஏற்பாட்டில் கொடுத்தாரு. அவங்க ஒன்றுமே செய்யாமல் வானத்துலேருந்து மன்னா வந்தது, மன்னாவை எடுத்து சாப்பிட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் விதைத்து அந்த அறுவடை செய்து நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். So what is in the plan of God that we have to do work with our hands. கரங்களை. அதனால தான் பிரசங்கியில் பார்க்குறோம், நீ போகிற பாதாளத்தில் செய்கையும் வித்தை ஒன்றும் இல்லையே, அதனால் நீ உயிரோடு இருக்கும் பொழுது உன் கைக்கு நேரிடுவதை உன் முழு பலத்தோட நீ செய் என்று சொல்லி சொல்கிறத பார்க்குறோம். So blessing is not inactivity, it is empowered activity. Fourth one நம்ம பார்க்குறோம், in the land which the Lord thy God giveth thee. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். The blessing is connected to being in God's assigned place. கர்த்தர் எந்த இடத்துல வச்சு உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கும் பொழுது தான் அந்த ஆசீர்வாதத்தை நம்மால் பார்க்க முடியும். When Abraham had to sacrifice his son, God appointed a place. அந்த நான் குறிக்கும் மலைகள் ஒன்றிலே அவனை தகன பலியாக, வேற மலையில போயிருந்தா அந்த ஆட்டுக்கடா இருந்திருக்காது. அவ கர்த்தர் குறித்த இடத்துக்கு போனதுனால அங்கே ஈசாக்குக்கு பதிலாக அங்கே ஒரு ஆட்டுக்கடா அங்கே ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி பார்க்கணும். So God's provision is in the place where God assigns us. May the Lord give us grace to fulfill the condition and inherit the promise. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் ஆண்டவரே உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் உண்மையாய் செவி கொடுக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அது உண்மையாக செவி கொடுத்து அதன்படி செய்ய நாங்கள் கவனமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே இயேசுவே. அது எங்களுக்கு ஒருவேளை கஷ்டமாக இருந்ததுன்னா உம்முடைய ஹெல்ப்பை ஆண்டவரே நாங்கள் டிபெண்ட் பண்ண, பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையை நாட ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவுக்கு கெத்செமனேயில் ஆண்டவரே அந்த சிலுவையில் போய் மரிப்பது ஆண்டவரே அப்பா பிதாவை விட்டு அந்த செப்பரேஷன் அவருக்கு கஷ்டமாக இருந்தது ஆண்டவரே. அப்போ அவர் சொன்னாரப்பா, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி ஆண்டவரே இயேசு ஜெபித்தார் ஆண்டவரே. அப்போ எங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தாவே உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கும் பொழுது ஒருவேளை ஆண்டவரே அதுக்கு கீழ்ப்படுகிறது எங்களுக்கு ஆண்டவரே அப்பா அது கஷ்டமாக இருக்குமானால் ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுத்து உங்கள் சித்தத்தை நாடி நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே உம்முடைய ஒத்தாசையை நாங்கள் பெற்றுக்கொள்ள, எப்படி ஒரு தூதன் ஆண்டவரே இயேசுவை பலப்படுத்தினார் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே இயேசுவே.
இது இதில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தமாக கடவது என்று சொன்னது போல கர்த்தாவே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் கூட help us Lord to obey your word, Lord, obey your voice, Father, and do accordingly, Lord. ஆண்டவரே, எங்களுக்கு அந்த கிருபையை தந்து வழி நடத்துங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பொழுது நீர் சொன்னீரப்பா ஆண்டவரே, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கென்று அந்த குறித்த அந்த தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் எங்களுக்கு மேலும் ஆண்டவரே இது கேட்கிற ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் தங்கும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.